எவன் அம்பேத்கரையும் பெரியாரையும் ஏத்துக்கலையோ அவனை நம்பாத. எவ்வளவு பெரிய அரசியல் கட்சியா இருந்தாலும்.
அதே பழனி பாபா அவர்கள் சொன்னாங்க, மானமுள்ள தமிழன் திமுகவிற்கு வாக்கு செலுத்துவானான்னு கேட்டாங்க. கருணாநிதியை துரோகின்னாங்க, கருநாகம்னாங்க. இன்றைக்கு வரைக்கும் திமுகவுக்கு வாக்கு செலுத்திக்கிட்டு தான் இருக்கீங்க. பழனி பாபா சொன்ன எல்லாவற்றையும் நான் சொல்றேன்ல, பெரியாருக்கு ஆதரவாக இருக்கிறார்கள் என்று சொன்னால், பெரியார் எடுத்த நிலைப்பாட்டுக்கு ஆதரவாக இஸ்லாமிய மக்கள் இருந்தபோது இஸ்லாமிய மக்கள் இந்த மண்ணின் மைந்தர்களாக இருக்கிறார்கள். பெரியார் எடுத்த நிலைப்பாட்டிற்கு எதிராக இஸ்லாமிய மக்கள் ஒரு நிலைப்பாட்டை எடுக்கும் பொழுது இஸ்லாமிய மக்கள் இந்த நாட்டின் மக்களாகவே இல்லை. பெரியாருக்கு அந்த நிதி கொடுத்த போது இஸ்லாம் இன இழிவுக்கான ஒரு அருமருந்தாக இருக்கிறது. அதே பெரியாரு கொஞ்ச நாள் கழிச்சு இஸ்லாம் பெண்ணடிமைத்தனமான மார்க்கம்ன்றாரு. அன்பான உறவுகளுக்கு நான் உங்கள் அனீஸ் பாத்திமா, இது உங்கள் வேலுநாச்சி. இன்றைக்கு காலையில இருந்து ஒரு 20-25 பேர்கிட்ட இந்த காணொலியை எனக்கு அனுப்பி, யார் பெரியாரை ஏற்றுக்கொள்ளவில்லையோ, யார் அம்பேத்கரை ஏற்றுக்கொள்ளவில்லையோ அவர்களை நீங்கள் ஏற்றுக்கொள்ளாதீர்கள்னு பழனி பாபா சொல்லியிருக்காரு. அப்புறம் பிறகு எப்படி வந்து அண்ணன் seeman அவர்கள் இவ்வளவு பெரியாரை விமர்சிக்கிறாரு, நீங்க எப்படி ஏத்துக்கிறீங்க, அதுவும் குறிப்பாக இன்றைக்கு இஸ்லாமியர்கள் குறித்து பெரியார் சொன்னதாக நிறைய அவதூறுகளை பரப்புறாரு அப்படின்ற மாதிரி நிறைய கேள்விகள் இன்று காலையில இருந்து எனக்கு வந்துட்டே இருக்கு. அது மட்டும் இல்லாம நேற்றைய தினம் அண்ணன் seeman அவர்கள் பேசியது குறித்தும் கேள்விகள், ஆதாரங்கள் எங்க அப்படின்னு வந்துட்டே இருக்கு. நேற்றைய தினம் அண்ணன் seeman அவர்கள் பேசியதற்கான ஆதாரத்தை இந்த காணொலியுடைய இறுதியில நான் சொல்றேன். அதற்கு முதல்ல இன்றைக்கு பேசிய, அதாவது நீங்க பெரியாரை குறித்து தொடர்ச்சியாக விமர்சிப்பது பாஜகவுக்கு ஆதரவாக போகுது, நீங்க பாஜகவுக்கு ஆதரவு அளிக்கிற கோணத்துலதான் நீங்க பெரியாரை விமர்சிக்கிறீங்களா, நீங்க பாஜகவுக்காக தான் பெரியாரை விமர்சிக்கிறீங்களான்ற மாதிரியான கேள்விகள் அண்ணன் seeman அவர்கள்ட்ட கேட்கப்பட்ட போது, பெரியார் எந்தெந்த இடத்திலெல்லாம் இந்துத்துவ சக்திகளுடைய வார்த்தைகளை பெரியார் சொல்லி இருக்கிறாரு அப்படின்னு அண்ணன் seeman அவர்கள் சொல்லியிருந்தாங்க. அதற்கெல்லாம் ஆதாரம் எங்க அப்படின்ற மாதிரியான கேள்விகளை நம்மளுடைய சகோதரர்கள் நிறைய பேர் என்கிட்ட கேட்கிறாங்க. தொடர்ச்சியா வாட்ஸ்அப்ல மெசேஜ் வந்துட்டே இருக்கு. அதனாலதான் இந்த காணொலியா நான் போட்டுடலாம், தனித்தனியா ஒவ்வொரு ஆளுக்கும் செய்தி அனுப்ப முடியல அப்படின்னு இந்த காணொலியா போட்டுடலாம் அப்படின்னு நான் முடிவு பண்ணிட்டேன். முதல்ல பெரியார் அப்படின்னா எப்படின்னா, பெரியார் வந்து இன இழிவு நீங்க இஸ்லாமிய அருமருந்துன்னு சொல்லியிருக்காருங்க. பெரியார் வந்து கடவுள் மறுப்பு பேசினாலும் இஸ்லாத்தை உயர்வாகத்தான் பேசியிருக்காரு அப்படின்ற ஒரு கருத்து தான் வந்து பெரும்பாலும் இஸ்லாமியர்கள் மத்தியில இருக்கு. அதுல குறிப்பா சொல்லணும் அப்படின்னா, இன இழிவு நீங்க இஸ்லாமிய அருமருந்து அப்படின்னு பெரியார் பேசியது வந்து ஒரு 1930கள்ல பெரியார் பேசினாரு. அப்ப வந்து 1080 ரூபாய் வந்து திராவிடர் கழகத்திற்கு நிதியாக கொடுத்தாங்க. இதை ஏன் நான் இந்த இடத்துல பதிவு பண்றேன்னா நான் கடைசியா சொல்றேன். அடுத்த விஷயம் பாத்தீங்க அப்படின்னா, முஸ்லீம்களே கிறிஸ்தவர்களே சிந்தியுங்கள் அப்படின்னு சொல்லி நீங்க வந்து திராவிடர் கழகத்துல சேருங்க, உங்களுக்குன்னு ஒரு அமைப்பு தேவை அப்படின்னு 1948 15/11 வந்து பாத்தீங்க அப்படின்னா, நான் சொல்லக்கூடிய ஆதாரங்கள் எல்லாமே பெரியார் திரட்டு அப்படிங்கிற ஒரு புத்தகத்துல ஈவேரா சிந்தனைகள் அப்படின்னா யானைமுத்து அவர்கள் தொகுத்த புத்தகங்களுடையதுதான். இதனுடைய இந்த பக்கம் நான் குறிப்பா சொல்லணும் அப்படின்னா 35வது பக்கத்துல இருக்கும் சமுதாயம் அப்படின்ற ஒரு ஹெட்டிங் கீழே இருக்கும். அடுத்து நபி விழா அப்படின்னு சொல்லி பெரியார் பேசியிருக்காரு. ஒரு மிக நீண்ட ஒரு 3 பக்கத்துக்கு மேல பேசியிருக்காரு. முகமது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை குறித்து மிக நீண்ட ஒரு இதை பேசியிருக்காரு. 23/12/1953. இவ்வளவுதான் நமக்கு வந்து periyar குறித்து தெரியும். periyar இன்னும் சில ஒகேஷன்ஸ்ல இஸ்லாம் குறித்து பேசியிருக்காரு. இவ்வளவுதான் நமக்கு தெரியும். periyar வந்து அதனால இஸ்லாமுக்கு எதிரானவர் கிடையாது, முஸ்லிம்களுக்கு எதிரானவர் கிடையாது. இஸ்லாமியர்களுக்கும் முஸ்லிம்களுக்கும் ஒரு இந்த இந்திய அரசியல்ல ஒரு நபரை வந்து நம்ம முன்னிறுத்தி அரசியல் செய்யணும் அப்படின்னா அது பெரியாராகத்தான் இருக்க முடியும் அப்படிங்கிற ஒரு கருத்துருவாக்கத்தை நமக்கு உருவாக்கிட்டாங்க இந்த கருத்துக்களை மட்டும் வச்சு. ஆனா இதே periyar 1953க்கு முன்பாக பேசிய periyar 1953க்கு முன்பாக 53 வரை பேசிய periyar 1962 விடுதலை தலையங்கத்துல 6ஆம் தேதி 3ஆம் மாதம் 1962 மைனாரிட்டி சமுதாயம் அப்படின்னு ஒரு கட்டுரை எழுதியிருக்காரு. அதுல என்ன சொல்றாருன்னா, நாட்டு லட்சணப்படி எந்த நாட்டிலும் மைனாரிட்டி சமுதாயம், மைனாரிட்டி மதம், மைனாரிட்டி கலாச்சாரம் கொண்ட மக்களுக்கு ஆதிக்கமோ செல்வாக்கோ இருக்குமானால் அந்த நாட்டின் நலத்துக்கு பொது வளர்ச்சிக்கு கேடாகவே முடியும். இந்நாட்டு மைனாரிட்டி சமுதாயங்களான பார்ப்பனர், முஸ்லீம் ஆகியவர்களுக்கு அந்நிய ஆட்சியாலும் காங்கிரசாலும் மற்றும் இவர்களுக்கு நீதி அல்லது தனிச்சலுகைகளை இன்றுள்ள ஆட்சியையும் காட்டி வந்த காரணத்தினாலும் மேலும் இவர்களது செல்வாக்கும் புத்திசாலித்தனமான திறமையான தகுதியுள்ள சமுதாயம் என்று கருதி ஆதிக்கத்திற்கு இடம் கொடுத்ததினாலும் நாடு வளர்ச்சி அடையாமலும் மெஜாரிட்டி, அதாவது நாட்டின் இயற்கையான பெருவாரி, அப்ப நாங்க என்ன செயற்கையானவர்களா, மக்கள் மனிதத்தன்மை பெறாமலுமே போய்விட்டார்கள் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த இடத்துல பார்ப்பனர்களையும் முஸ்லிம்களையும் ஒன்னா ஒப்பிட்டு பேசுறாரு periyar. அதுல குறிப்பா சொல்றாரு, தமிழ்நாடு இன்னும் சுதந்திரமற்ற அடிமை நாடு என்பது எனது பலமான கருத்து. இதை இந்நாட்டு பெருவாரி மெஜாரிட்டி சமுதாயம் ஒப்புக்கொள்ள மாட்டார்கள் என்பது எனக்கு தெரியும். காரணம், தமிழனுக்கு சுதந்திரம் என்பது என்ன என்றே தெரியாது. இப்ப இந்த இடத்துல தமிழன்னு periyar தனியா பிரிக்கிறார். இப்ப என்னுடைய கேள்வி என்னன்னா, இங்க இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் தமிழர்களா இல்லையா? தமிழர்கள்ல வருவார்களா வரமாட்டார்களா? அடுத்தது, அதாவது 100க்கு 90% உள்ள நாட்டு பெருவாரிய சமுதாயமாகிய தமிழனின் பெண்கள் நாட்டில் களை பிடுங்கி ரோட்டில் கல் உடைத்து வீதியில் மக்கள் நடக்க மண் சுமந்து கொண்டிருக்கிறார்கள். இன்னும் இது போன்ற ஏராளமான பொதுமக்கள் தொண்டு செய்கிறார்கள். இப்படி இன்னும் பல இருக்கின்றன.
100க்கு 3% உள்ள பார்ப்பன மக்களும் அவர்களது பெண்களும் பொது நலத்துக்கு என்று ஒரு தொழிலும் செய்யாமல் நம்மை எட்டிப்போ மேலே படாதே என்று சொல்லிக் கொண்டு உயர்வாழ்வு வாழ்கிறார்கள். இது பார்ப்பனர்கள் சொல்றாங்க. அதுக்கு பிறகு அது போலவே 100க்கு 6% உள்ள முஸ்லிம்கள் ஒரு கூலி உடல் உழைப்பு வேலையும் செய்யாமல் அவர்கள் பெண்கள் நம் மனிதர்கள் கண்ணுக்கே தென்படக்கூடாது என்கின்ற நிலையிலும் பிச்சை எடுப்பவன் வீட்டு பெண்கள் உள்பட கோஷா முறையில் உழைப்பில்லாமல் வாழும் முறையை இந்த நாட்டில் அனுபவிக்கிறார்கள் அப்படின்ற, அதாவது இங்க இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் எல்லாரும் நம்ம வந்து யார் கண்ணுக்குமே தரக்கூடாது அப்படின்ற பெண்கள் வாழ்றாங்களா, அது மட்டும் இல்லாம எந்த ஒரு உடல் உழைப்புமே செய்யாம இங்க இருக்கக்கூடிய இஸ்லாமிய பெண்கள் வாழ்றாங்க அப்படின்னு சொல்றாரு. அதே நேரத்தில் நம்ம ஆண்களும் பெண்களும் அவர்கள் வீட்டு வேலைக்காரர்கள் வேலைக்காரிகளாக இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்றாரு. முதலாவது, இந்த இரண்டு தர மக்கள் நிலையும் இந்நாட்டு தமிழனுக்கு எவ்வளவு இழிவு மானக்கேடு என்பதை எந்த தமிழன் உணருகிறான்? இதெல்லாம் periyar வந்து பேசியிருக்காரு. இதோட மட்டும் நிக்கல அவர். மைனாரிட்டிகளுக்கு அளிக்கும் சலுகையும், அதாவது மைனாரிட்டிகள், இங்க மைனாரிட்டிகள் அவர் மென்ஷன் பண்றது பார்ப்பனர்களையும் முஸ்லிம்களையும். ஆரம்பத்திலேயே நான் சொல்லிட்டேன், மைனாரிட்டிகளான பார்ப்பனர்கள் முஸ்லிம்கள்னு. வேணா சந்தேகம் இருந்தா புத்தகத்தை எடுத்து படிச்சுக்கோங்க. புத்தகத்துல 47வது பக்கத்துல சமுதாயம் அப்படிங்கிற அந்த அந்த தொகுப்புக்கு கீழே மைனாரிட்டி சமுதாயம் சொல்லிட்டு 21வது அந்த தலைப்பு கீழே வருது. அதுல போட்டிருக்காங்க, மைனாரிட்டிகளுக்கு அளிக்கும் சலுகையும் உரிமையும் துரோகம், பச்சை துரோகம் என்கின்ற குழந்தையைத்தான் ஈனும். அதாவது இஸ்லாமியர்களுக்கு கொடுக்கிற அந்த உரிமையும் சலுகையும் துரோகம், பச்சை துரோகம் அப்படிங்கிறதான் அந்த அப்படின்ற ஒரு குழந்தையை தான் ஈனுமா, இஸ்லாமியர்கள் துரோகம் செய்வாங்கன்னு சொல்றாரு. அவ்வளவுதான், சிம்பிளா சொல்லணும்னா. இதே வார்த்தையை தான் இஸ்லாமியர்கள் துரோகிகள்ன்றதான் இன்றைக்கு வரைக்கும் பாஜக சொல்லிக்கிட்டு இருக்கு. அதனாலேயே நம் நாட்டில் உள்ள யோக்கிய பொறுப்பற்ற மக்கள் தங்கள் சுயநல சமுதாய கேடான காரியங்களுக்கு இப்படிப்பட்ட மைனாரிட்டிகள் பின்புலத்தை பயன்படுத்தி கொண்டு எதையும் செய்ய துணிகிறார்கள். இந்த துரோகி மைனாரிட்டிகளும் அப்படிப்பட்ட பொறுப்பற்ற சமூக துரோகிகளுக்கு பயன்பட்டு வாழ காத்து கிடக்கிறார்கள். இந்திய கூட்டாட்சியில் தமிழ்நாடு ஒரு நாடாக இருக்கும் வரை தமிழ்நாடு இந்த கதிக்குத்தான் ஆளாகும். அப்ப இவர் சொல்லக்கூடிய தமிழ்நாட்டுல இஸ்லாமியர்கள் இருக்கிறாங்களா இல்லையா, முஸ்லீம்கள் இருக்கிறாங்களா இல்லையா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. ஏன்னா periyar தனி தமிழ்நாடு கேட்டாருன்றாங்க. periyar தனி தமிழ்நாடுல, பெரியாருடைய தனி தமிழ்நாட்டுல இஸ்லாமியர்கள் இருக்கிறார்களா இல்லையா? பார்ப்பானுக்கு பயந்தும், நல்லா இந்த இடத்தை கவனிக்கணும், பார்ப்பானுக்கு பயந்தும் முஸ்லீம்களுக்கு அதிக இடம் கொடுத்து வந்தோம். அதாவது இவங்க வந்து முஸ்லீம்களுக்கு வந்து நிறைய இடம் கொடுத்துட்டாங்களாம். அதன் பலனை இன்று அனுபவிக்கிறோம். இது சாணியை மிதிக்க அசிங்கப்பட்டு, சாணியை மிதிக்க அசிங்கப்பட்டு மலத்தின் மீது காலை வைக்க நேர்ந்த பழமொழியாக முடிந்தது. இந்த இடத்துல சாணியோட பார்ப்பனர்களையும் மலத்தோடு இஸ்லாமியர்களையும் பெரியார் ஒப்பிடுறாரு. இவரை தான் வந்து இஸ்லாமியர்கள் வந்து முன்னிறுத்தி அரசியல் செய்யணும் அப்படின்னு நீங்க சொல்றீங்களா? இருங்க, இன்னும் முடியல, இன்னும் நிறைய இருக்குது. இது வந்து ஒரே ஒரு கட்டுரை தான், இன்னும் ஒரு கட்டுரையே இவ்வளவு மோசமா இருக்குது. அதுக்கடுத்து பெரியாருடைய இன்னைக்கு அண்ணன் சொன்ன 4 எதிரிகள்னு சொன்னார்ல, அந்த இது சதியை முறியடிப்போம் அப்படின்னு சொல்லி பெரியாருடைய பிறந்த நாள் 1963 நினைக்கிறேன். 1963 பெரியாருடைய பிறந்த நாள் செய்தியில சதியை முறியடிப்போம்னு ஒண்ணு கொடுக்குறாரு. அந்த புதிய பலம் என்னவென்றால், நம் நாட்டில் பார்ப்பனர்களைப் போலவே உள்ள மற்றும் சிறு சிறு மைனாரிட்டி வகுப்புகளான முஸ்லிம்களையும் கிறிஸ்தவர்களையும் தன்னோடு இணைத்து கொண்டார். அதலால் நாம் இன்று பார்ப்பனர்கள், நம்மில் கீழ்த்தர மக்கள், முஸ்லிம்கள், கிறிஸ்தவர்களாக இன்று நமக்கு சமுதாய எதிரிகளாக இந்த 4 கூட்டங்கள் குழுக்கள் இருக்கின்றன. இந்நால்வரும் ஏற்கனவே நம் சமுதாயத்தை பற்றி கவலை இல்லாதவர்கள். அதாவது இஸ்லாமியர்கள், கிறிஸ்தவர்கள், அவர்கள் கீழானவர்கள் யாரை பெரியார் மென்ஷன் பண்றாருன்னு தெரியல. பெரியாரிலும் கீழானவர்கள், அதாவது இந்த மண்ணுல உயர்ந்தவன் தாழ்ந்தவன் இருக்கக்கூடாதுன்னு பெரியார் கற்பிச்சாருன்னு சொல்றாங்க. ஆனால் நம்மிலும் கீழானவர்கள்னு பெரியார் வந்து ஒரு சமூகத்தை சொல்றாரு. அது எந்த சமூகம் பெரியார் தான் தெளிவுபடுத்தணும். பார்ப்பனர்கள். இந்த 4 சமூகமுமே, அதாவது இஸ்லாமியர்கள், கிறிஸ்தவர்கள், பெரியார் சொல்லக்கூடிய நம்மிலும் கீழான மக்கள், பார்ப்பனர்கள், இவர்கள் யாருக்குமே இந்த நாட்டை பத்தி கவலை கிடையாது, நம்மை குறித்து எந்த ஒரு கவலையும் கிடையாது, அவங்க இந்த சமுதாயத்தை பத்தி எந்த ஒரு கவலையும் கிடையாதுன்னு பெரியார் சொல்றாரு, நான் சொல்லல. இதே வார்த்தையை தான் இஸ்லாமியர்களுக்கு இந்த நாடு குறித்து, இந்த சமுதாயம் குறித்து கவலை இல்லைன்னு BJP சொல்லுது. அதே வார்த்தையை தான் இன்னைக்கு பெரியாரும் சொல்லியிருக்கிறாரு. இன்னைக்கு இல்ல, அன்னைக்கு சொல்லியிருக்காரு, அன்னைக்கு. ஆகவே நமது லட்சியம் நிறைவேறுவதற்கு இவர்கள் இந்நான்கு குழுவினர்களும் பெரும் கேடர்களாக இருக்கும் நிலை நமக்கு ஏற்பட்டிருக்கிறது. இதுவும் பெரியார் தான் சொல்லியிருக்காரு. நிலத்தில் இஸ்லாமியர்களுக்கு எதிராக பாஜக முன்வைக்கக்கூடிய அரசியலுக்கு நான் பெரியாரை முன்னிறுத்தி தான் அதை வென்றெடுக்க முடியும் இவர்கள் எப்படி சொல்றாங்கன்னு எனக்கு புரியல. ஏன்னா இன்னைக்கு பாஜக சொல்றதெல்லாம் பெரியார் அன்னைக்கே சொல்லிட்டு போயிட்டாரு. நமக்கு இன்று மற்றொரு புதிய தொல்லை ஏற்பட்டிருக்கிறது. அது என்னவென்றால், இதுவரை நாம் பார்ப்பனர் தொல்லைக்கு பரிகாரம் தேடும் பணியில் முனைந்து இருந்தோம். இப்போது நாம் பார்ப்பனர் மாத்திரமில்லாமல் முஸ்லிம்களுடையவும் கிறிஸ்தவர்களுடையவும் தொல்லையை சமாளிக்க பரிகாரம் தேட வேண்டியவர்களாக இருக்கிறோம். இத்தொல்லையை சுலபமான தொல்லை என்று கருதிவிட முடியாது, கஷ்டமான தொல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். அதாவது இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களும் ஒரு புதிய தொல்லை, அதாவது பார்ப்பனர்களைப் போல அவர்களும் ஒரு தொல்லைகள். இவர்களே நம்ம சாதாரணமான தொல்லை நினைச்சிடக்கூடாது, ரொம்ப கஷ்டமான தொல்லை அப்படின்னு பெரியார் சொல்லியிருக்கிறார். இதெல்லாம் பெரியாருடைய பிறந்த நாள் செய்தி. பிறந்த நாள்ல யாராவது இந்த மாதிரி எல்லாம் செய்தி சொல்லுவாங்களான்னா எனக்கு தெரியல. பெரியார் ஒரு காலகட்டத்துல பெரியார், அதாவது 31/12/1939 குடியரசு திருவாரூரில் நடந்த ஒரு சொற்பொழிவை குடியரசுல அதுல போட்டிருக்காங்க. நான் கேள்விப்பட்டேன், நண்பர் சார் பன்னீர்செல்வம் அவர்கள் தங்களது விசேஷத்தில் இந்து மத புராண சம்பிரதாயப்படி ஒரு சடங்கும் கிறிஸ்தவ குருக்கள் மூலமாக மற்றொன்றும் செய்ததாக. அவர் தமிழர் அல்லவா? இங்கே உள்ள சாயிபுமார்கள் யார்? இங்கே உள்ள சாயிபுமார்கள் யார்? அவர்களும் நாடாராகவோ உடையாராகவோ பிள்ளையாகவோ சாம்பாராகவோ இருந்து இப்படி வந்தவர்கள்தான். அவர்கள் ஆப்கானிஸ்தானிலிருந்து வந்தவர்கள் அல்லர். ஆனால் பார்ப்பனர்கள் அப்படி அல்லவே இப்படின்ற ஒரு வார்த்தையை ஸ்டேட்மெண்ட் சொல்றாரு. அதாவது என்னன்னா, இங்க இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் சாயிபுமார்கள், அதாவது இஸ்லாமியர்களை மென்ஷன் பண்றாரு. அவர்கள் எல்லாம் ஆப்கானிஸ்தான்ல இருந்து வரல, அவங்க எல்லாம் இங்க இருக்கக்கூடிய ஏதோ ஒரு சமூகத்துல இருந்து வந்திருக்காங்க அப்படின்னு periyar சொல்றாரு. ஆஹா ஓஹோ அப்படின்னு நமக்கு இருக்கும். இது வந்து எப்ப சொல்லியிருக்காரு அப்படின்னா 1939ல சொல்லியிருக்காரு. இதே periyar 24/4/1964 விடுதலையில இதே periyar, இங்க இருக்கக்கூடிய சாஹிபுமார்கள்லாம் ஆப்கானிஸ்தானியர்கள் இல்லைன்னு சொன்ன அதே periyar, துலுக்கரை எடுத்துக்கொள்ளுங்கள், துலுக்கரை எடுத்துக்கொள்ளுங்கள், 100க்கு 5 பேர் அவ்வளவுதான். அவன் இந்த நாட்டுக்காரன் இல்லை. எப்படி என்றால் அவனுக்கு இந்த நாட்டை பற்றி கவலையும் இல்லை. ஆப்கானிஸ்தான்ல இருந்து வந்தவன் இல்லைங்கிறது அப்ப. அதே 1964 ஆன உடனே இந்த நாட்டுக்காரனே இல்லை அப்படின்னு ஆயிடும். அப்ப periyar எந்த ஒரு அரசியல் கட்சியிலுமே இல்லை. periyar வந்து ஒரு அரசியல் இயக்கத்தை, ஒரு இயக்கத்தை நடத்தினாரு. தேர்தல் அரசியல் கட்சியில இல்லை. தேர்தல் அரசியல் கட்சியில இருக்கிறவங்க கூட இப்படி மாத்தி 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 பேச மாட்டாங்க. நான் periyar பேசியிருக்கிறேன். அதே மாதிரியாக பார்ப்பனர்களை எடுத்துக்கொள்ளுங்கள், அவர்களும் 100க்கு 3 பேர் தான் இருக்கிறார்கள். அவர்களும் இந்த நாட்டுக்காரர்கள் இல்லை. அவர்கள் சரித்திரத்தை எடுத்து பார்த்தால் தெரியும், எங்கோ இருந்து பிழைக்க வந்த இந்த இரண்டு பேரும், எங்கோ இருந்து பிழைக்க வந்த இந்த இரண்டு பேரும் வந்து நம்மிடம் உள்ள துரோகிகளை சேர்த்து கொண்டு பேயாட்டம் ஆடுகிறார்கள். பாருங்கள், இதனால் நாம் எவ்வளவு கஷ்டப்படுகிறோம். இது என்ன நியாயம்? இவர்களுக்கு இந்த நாட்டிலே என்ன நியாய சம்பந்தம் சொல்லுங்கள். ஒரு பார்ப்பானோ துலுக்கனோ இருந்தால் அவர்கள் வேலை, பிழைப்பு, பதவி, பணம் குவிப்பது தவிர வேறு எந்த பொறுப்பும் இவர்களுக்கு இல்லை. இதற்கு ஆகவே இவர்கள் அரசியலில் நுழைந்து மக்களுக்கு எவ்வளவு தொல்லை கொடுத்து கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு periyar சொல்லியிருக்கார். அதே periyar 1964 23/4 விடுதலையில இதே துலுக்கன் இங்கே சொல்வது போல நாம் பாகிஸ்தானில் சொல்ல முடியுமா? சொன்னால் என்ன பண்ணுவான் தெரியுமா? தூக்கு போடுவான், பெண்டு பிள்ளைகளை நாசப்படுத்தி விடுவான், நாட்டை விட்டு விரட்டி விடுவான். இங்கே இருக்கும் துலுக்கன் அரசாங்கத்தை ஒழிக்கிறேன் என்று சொல்லிக்கொண்டே பிழைத்துக் கொண்டிருக்கிறானே. காரணம், இங்கே நம் அரசாங்கத்துக்கு பலம் இல்லை. தங்கள் பிழைப்பிற்காக வடநாட்டான்களில் தலைவிட்டு கொண்டிருப்பதால் அங்கே இருக்கிறவன் நம்மை அதட்டி கொண்டிருக்கிறான். காங்கிரஸை செருப்பால் அடிக்க வேண்டும் என்று சொல்லுகிறான் பார்ப்பான். அவனுக்கு எவ்வளவு தைரியம்! துலுக்கனும் இந்த காங்கிரஸை ஒழிக்க வேண்டும் என்று சொல்லுகிறான். பார்ப்பான் ஒழிக, முஸ்லீம் ஒழிக என்று சொல்ல நமக்கு தைரியம் இல்லை. காங்கிரஸ் என்ன இவர்கள் அப்பன் விட்டு கிள்ளுக்கீரையா? அப்ப காங்கிரஸ் ஆதரிச்சா முஸ்லீம், காங்கிரஸ் ஆதரிச்சா முஸ்லீம் எதிர்ப்பாரு, முஸ்லீம்கள் வந்து துலுக்கர்கள் ஆயிருவாங்க, உடனே இந்த நாட்டுக்கே சம்பந்தம் இல்லாதவர்கள் ஆயிருவாங்க. அதே பெரியார் வந்து காங்கிரஸை எதிர்த்தாரு, இல்ல இஸ்லாமியர்கள் வந்து காங்கிரஸ்க்கு ஆதரவாக நிக்கிறாங்க, பெரியார் எடுக்கக்கூடிய நிலைப்பாட்டை இஸ்லாமியர்கள் எடுத்தார்கள் என்று சொன்னால் அவர்கள் இந்த மண்ணின் மைந்தர்கள். அதே பெரியார் எடுக்கக்கூடிய நிலைப்பாட்டிற்கு இஸ்லாமியர்கள் மாறான நிலைப்பாட்டை எடுத்தார்கள் என்று சொன்னால் அவர்கள் இந்த நாட்டுடைய வேற நாட்டுக்காரங்க, ஆப்கானிஸ்தான்ல இருந்து வந்தவங்க, துலுக்கர்கள், இந்த நாட்டிற்கே சம்பந்தம் இல்லாதவர்கள். இதுதான் பெரியாருடைய நிலைப்பாடா? இதுதான் பெரியார் சொல்ல வர்றதா? இப்போ உடனே ஒரு கூட்டம் வரும், அப்ப வந்து பெரியார் வந்து காங்கிரஸ்க்கு ஆதரவு அளிச்சாரு, அப்ப வந்து முஸ்லிம்கள் வந்து அவங்க வந்து பெரியாருக்கு எதிரான நிலைப்பாட்டுல இருந்தாங்க, அதாவது காங்கிரஸ்க்கு எதிரான நிலைப்பாட்டுல இருந்தாங்க, அதனால பெரியார் சொன்னாரு. பெரியார் இஸ்லாமியர்கள் எடுத்த நிலைப்பாடு தவறுன்னு சொல்லி இருந்தா பிரச்சனை இல்லை, இஸ்லாமியர்கள் இந்த மண்ணின் மக்களே இல்லைன்னு சொல்றாரு, அதை எப்படி இருக்க முடியும்? இங்க பெரியார் ஒரு முரண்பாடுகளின் கூடாரம். பெரியாரே மாத்தி மாத்தி பேசுறாங்க. இன்னைக்கு என்ன சொல்றாங்கன்னா, seeman மாத்தி மாத்தி பேசுறாரு, முன்னாடி பெரியார் ஆதரிச்சாரு, இன்னைக்கு பெரியார் எதிர்க்கிறாரு. பெரியாரே மாத்தி மாத்தி தாங்க பேசுறாரு. 39ல ஒண்ணு பேசுறாரு, 43ல ஒண்ணு பேசுறாரு, 56ல ஒண்ணு பேசுறாரு, 73ல ஒண்ணு பேசுறாரு. இதுதான் பெரியாருடைய நிலைப்பாடாக இருக்கு. இதுல பெரியாரே எதிர்க்கக்கூடாது. பெரியார் தான் எங்களை எதிர்க்கிறாரு, நான் பெரியார் எதிர்க்கல. பெரியார் தான் தமிழர்களை எதிர்த்திருக்கிறார், பெரியார் தான் இஸ்லாமியர்களை எதிர்த்திருக்கிறார், பெரியார் தான் தமிழ் மொழியை எதிர்த்திருக்கிறார், பெரியார் தான் இஸ்லாமின் மீது வெறுப்பை உமிழ்ந்திருக்கிறார். பெரியார் இஸ்லாமின் மீது என்னங்க வெறுப்பை உமிழ்ந்திருக்கிறார்? பெரியார் வந்து இன இழிவுக்கு இஸ்லாமே அருமருந்துன்னு சொல்லியிருக்கிறாரு. பெரியாருடைய மேடைகளில் இஸ்லாத்தை தழுவி கொண்டவர்கள் இருக்கிறாங்க. பெரியார் வந்து நான் இஸ்லாத்தை தழுவிக்குவேன்னு கூட சொன்னாரு அப்படின்லாம் நிறைய பேர் சொல்லுவாங்க. விடுதலை பத்திரிகையில 28/6/1973 திருமணம் வேண்டாதது அப்படிங்கிறதுல பெரியார் சொல்றாரு, முஸ்லீமை எடுத்துக்கொண்டால் பெண்களை உலகத்தை கூட பார்க்க விட மாட்டேன் என்கிறானே. முஸ்லீம்களை எடுத்துக்கொண்டால் பெண்களை உலகத்தை கூட பார்க்க விட மாட்டேன் என்கிறானே. முகத்தை மூடி அல்லவா சாலையில் நடமாட விடுகிறான். இதைவிட கொடுமை உலகில் ஒன்று இருக்க முடியுமா? பெரியார் சொன்னதுதான். பெரியார் இந்த மாதிரி நிறைய இடங்கள்ல ஃபர்தா போட்டுக்கிறாங்க, குல்லா போட்டுக்கிறாங்க, முகத்தை மறைச்சுக்கிறாங்க. ஒரு ஆண் வந்து 4 கல்யாணம் செய்து கொள்ள முடியுது, ஆனா ஒரு மனைவியால ஒரு நேரத்துல ஒரு கல்யாணம் தான் செய்து கொள்ள முடியுது இஸ்லாத்துல அப்படின்னு பெரியார் நிறைய இடங்கள்ல இஸ்லாம விமர்சிச்சிருக்காரு. இப்ப இந்த இடத்துல எனக்கு என்ன தோணுதுன்னா, 1080 ரூபா நான் சொன்னேன் இல்லையா, 1080 ரூபா பெரியாருக்கு வந்து கொடுத்துருக்காங்க திராவிட கழகத்து நிதியா. இப்ப இஸ்லாமிற்கு இன இழிவிற்கு இஸ்லாமே அருமருந்துன்றார். அதே பெரியார் ஒரு கொஞ்ச வருட காலகட்டத்துக்குள்ள வந்துட்டு பாருங்க இஸ்லாம் பெண்ணடிமைத்தனமான மார்க்கம்னு சொல்றாரு. இப்ப பெரியாரை நான் எப்படி எடுத்துக்கிறது?
இந்த பெரியாரை முன்னிறுத்தி நான் அரசியல் செய்யணுமா? நான் ஹிஜாபு போடுறத, நான் என் முகத்தை மறைத்துக் கொள்றத, நான் ஹிஜாப் போடுறத, நான் புர்கா போடுறத எதிர்க்கக்கூடிய பெரியாரை நான் ஏன் ஏத்துக்கணும்? இப்ப சமீபத்துல கர்நாடகால ஹிஜாப் அணிஞ்சிட்டு வரக்கூடாதுன்னு சொன்னாங்க, அதற்காக போராட்டம் பண்ணாங்க. அதே போல ஒரு யூனிவர்சிட்டியில ஹிஜாப் அணியக்கூடாது அப்படின்னு சொல்லி பல சங்கிகள் கூடி நின்று கத்தும் போது அந்த பிள்ளை அல்லாஹ் அக்பர் அப்படின்னு கத்துச்சு. எல்லாரும் அப்பொழுது வந்து அதை வந்து எல்லாருடைய முழக்கமாகவும் அல்லாஹ் அக்பர் என்று இருந்தது. ஆனால் அதற்கு மாற்றான ஒரு முழக்கத்தை பெரியார் முன்னிறுத்தியிருக்கிறார். அப்படிப்பட்ட பெரியாரை நான் எதற்காக தூக்கி சுமக்கணும்? இவர் எப்படி இந்த இந்திய அரசியலில், இந்த ஆரிய அரசியலில், இந்த பார்ப்பன அரசியலில், இந்த இஸ்லாமிய விரோத அரசியலில் பெரியாரை முன்னிறுத்தி என்னால் எப்படி இந்த நிலத்துல அரசியல் செய்ய முடியுங்கிறதை யாராவது ஒருவர் சொல்லுங்க. பெரியாரை ஆதரிக்கக்கூடிய ஒருவர் சொல்லுங்க. பெரியார் முழுக்க முழுக்க இஸ்லாமிய மக்களுக்கு எதிராக பேசியிருக்கிறார். அவர் ஆதரிச்சு பேசியிருக்காரு. எப்படின்னா, நான் சொல்றேன்ல, பெரியாருக்கு ஆதரவாக இருக்கிறார்கள் என்று சொன்னால், பெரியார் எடுத்த நிலைப்பாட்டுக்கு ஆதரவாக இஸ்லாமிய மக்கள் இருந்தபோது இஸ்லாமிய மக்கள் இந்த மண்ணின் மைந்தர்களாக இருக்கிறார்கள். பெரியார் எடுத்த நிலைப்பாட்டிற்கு எதிராக இஸ்லாமிய மக்கள் ஒரு நிலைப்பாட்டை எடுக்கும் பொழுது இஸ்லாமிய மக்கள் இந்த நாட்டின் மக்களாகவே இல்லை. பெரியாருக்கு அந்த நிதி கொடுத்த போது இஸ்லாம் இன இழிவுக்கான ஒரு அருமருந்தாக இருக்கிறது. அதே பெரியாரு கொஞ்ச நாள் கழிச்சு இஸ்லாம் பெண்ணடிமைத்தனமான மார்க்கம்ன்றாரு. நான் இதை விட சிம்பிளா கேட்டேன், பெரியார் ஏற்கலைன்னா நீங்க இந்த மண்ணில் அரசியல் செய்யக்கூடாது, அவர் தலைவராக இருக்கக்கூடாதுல்ல. பெண் ஏன் அடிமையானாலும் ஒரு புத்தகம், பெரியார் எழுதிய புத்தகம் அப்படின்னு சொல்றாங்க. அந்த புத்தகத்தில் இருக்கக்கூடிய கருத்துக்களை எல்லாம் இஸ்லாமிய பெருமக்கள் ஏற்பீர்களா? உங்கள் வீட்டு பெண் பிள்ளைகளை இந்த புத்தகத்தை ஏற்று இந்த புத்தகத்தின்படி நீ நடமா அப்படின்னு நீங்க சொல்லுவீர்களா? கற்பப்பையை எடுத்து போட்டுருங்கன்னு சொல்றாரு. ஆணுக்கு நிகராக பெண்கள் இருங்கன்றாரு. ஆண்களை போல பெண்கள் உடுத்துங்கன்றாரு. எல்லாவற்றிலும் ஆண்களை போலவே ஒத்து இருங்கன்றாரு. என்னை பொறுத்த வரைக்கும் பெண்ணியம் என்பது ஆணுக்கு பெண் சமம் என்பதல்ல. நான் ஒரு ஆணுடைய உடையை உடுத்தினாலும் இன்னொரு பரத்தில் ஏதோ ஒரு வடிவத்துல நான் ஆணைத்தான் உயர்ந்தவன்னு சொல்றேன். நான் என்னுடைய உடையிலேயே இருந்து நான் ஒரு உயர்வை அடைகிறேன், என்னுடைய அறிவு ரீதியாக நான் உயர்வை அடைகிறேன்னா மட்டும்தான் நான் ஆணும் பெண்ணும் சமம் அப்படிங்கிற கருத்தை வலியுறுத்துன்னு அர்த்தம். ஆணுக்கு பெண் சமம் அப்படிங்கிறதுல எனக்கு உடன்பாடு கிடையாது. ஆணும் பெண்ணும் சமம் அப்படிங்கிறதுல தான் உடன்பாடு இருக்கு. ஒரு பெண் சேலை அணிந்து கொள்ளலாம், ஒரு பெண் ஹிஜாப் அணிந்து கொள்ளலாம், ஒரு பெண் ஜீன்ஸ் பேண்ட் அணிந்து கொள்ளலாம், ஒரு பெண் சட்டை அணிந்து கொள்ளலாம், என்ன வேணா அணிஞ்சுக்கலாம். அந்த பெண் அறிவு தளத்தில் ஆணோடு சண்டை போட்டு வெல்கிறாளா, அதுதான் மேட்ரு. நான் இந்த இடத்துல பெரியார் கிராப் வெட்டிக்குங்க, ஆண்களை போலவே இருங்க அப்படிங்கிற பெரியாரை முன்னிறுத்தாதவர்களை வந்து பழனி பாபா வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடாது. பழனி பாபாவை முதல்ல இஸ்லாமிய சமூகம் எப்பொழுது ஏற்றுக்கொள்ள ஆரம்பிச்சிச்சு? சிஏஏ போராட்ட காலத்தில் பழனி பாபாவை நீங்கள் ஏற்றுக்கொள்ள ஆரம்பித்தீங்க. அதே பழனி பாபா அவர்கள் சொன்னாங்க, மானமுள்ள தமிழன் திமுகவிற்கு வாக்கு செலுத்துவானான்னு கேட்டாங்க. கருணாநிதியை துரோகின்னாங்க, கருநாகம்னாங்க. இன்றைக்கு வரைக்கும் திமுகவுக்கு வாக்கு செலுத்திக்கிட்டு தான் இருக்கீங்க. பழனி பாபா சொன்ன எல்லாவற்றையும் நீங்கள் கேட்பது போலவும், ஐயோ இது மட்டும்தான் நீங்க கேட்காத மாதிரியும் பேசிட்டு இருக்க கூடாது.
பழனி பாபா சொன்ன எது ஒன்றையும் நீங்க எடுத்துக்கல. உங்களுடைய அரசியல் ஆதாயத்திற்கு, உங்களுடைய அரசியல் தேவைக்கு நீங்க ஒரு கருத்தை எடுத்துக்கிறீங்க. அப்படிதான் நம்ம வந்து பார்க்க முடியும். இறுதியா நேற்று பேசிய அந்த இதுக்கு வந்து ஆதாரம் வேணும் அப்படின்னா அண்ணன் மகிழன் அவர்கள் அவர்களுடைய வலையொலியில இதற்கான பதிலை வந்து பதிவிட்டிருக்காங்க. அதோட லிங்கை வந்து நான் டெஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கிறேன். கண்டிப்பா வந்து அந்த காணொலியை பாருங்க. அது அண்ணன் மகிழன் அவர்கள் அவருடைய வலையொலியில இதற்கான விளக்கத்தை கொடுத்திருக்காரு. அதற்கான விளக்கத்தை அவர் கொடுத்தா சரியா இருக்கும்னு நினைக்கிறேன். அதை குறித்து பேசுறதுக்கு, அந்த தரம் தாழ்ந்த பெரியாரின் பேச்சை குறித்து பேசுவதற்கு எனக்கு விருப்பம் இல்லை. நன்றி.